கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமலையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரிப்பா, இன்னுமே வந்து வீட்டை கொஞ்சம் சுத்தப்படுத்தணுமே, சரியா? இன்னுமே வீட்டை கொஞ்சம் சுத்தப்படுத்தணும். என் குதிரை உன்னோட வாசல் வரைக்கும் தான் நிற்கிது. இருந்தாலும் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன், மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டோம். என்னோட மகனுக்கு நல்லபடியாக வெளிநாட்டில் இருக்கிறான், அவனுக்கு நல்ல வேலை அமையணும், அப்படித்தானே? அமையறதுக்குண்டான வாய்ப்பை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். ஒரு ரெண்டு வேலை கொஞ்சம் ரெடியாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் அது ரிஸ்க்காக இருக்கிறதுனால அதில் வந்து ஜாயின் பண்ணாமல் இருக்கேன், சரியா? இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன், வேலை டெம்பரவரியாக இருந்தாலும். அதனால் நீ சொன்ன மாதிரி பிப்ரவரி மாதமா, பிப்ரவரி மாதத்தோட என்ன முடியுது? முடியுது. அதுக்குள்ளே நான் கருப்பசாமி அமைச்சு கொடுக்கணும், அப்படித்தானே? முடிஞ்ச வரைக்கும் அதுக்குள்ளே அமைச்சிருவேன். அப்படி இல்லைன்னா அடுத்த ஒரு முப்பது நாள் அதுக்குள்ளே கம்பல்சரி முடிச்சிடலாம். நல்ல வேலையை உனக்கு அங்கேயே அமைச்சிடலாம். இங்கே வர சொல்லிடலாமா? இல்லை அங்கேயே.